இன்றைக்கி அருமையான மீன் குழம்பு செய்யலாமா? இட்லிக்கு மீன் குழம்பா இல்லை மீன் குழம்புக்கு இட்லியான்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். செய்யலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கிறேன் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே. ஒரு ஏழு எட்டு பல், ஏழு எட்டு பல்லுன்னு சொல்ல முடியாது, ஒரு கால் மூடி அளவு தேங்காவை நல்லா ஃபஸ்ட்டு தேங்காவை துருவிக்கிறேன். ஏன்னா அங்கங்கே அப்புறம் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சோன்னா அடியாது, தேங்காய் அரையாது. இப்போது ஒரு அஞ்சு தக்காளி தேங்காவை நல்லா நைஸாக துருவினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா பியூரி மாதிரி நல்லா நைஸாக அரை அரைச்சிக்கணும். இப்போ ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் போதும், ஏன்னா தாளிக்கிறப்பவும் வெங்காயம் ஆட் பண்ணுவேன், அதனால் நான் ரெண்டு வெங்காயம் தான் ஆட் பண்ணுவேன். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், எங்கேயும் அடிப்படாமல் இருக்கணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கனமான ஒரு அடிப்பாத்திரம், கனமான அடிப்பாத்திரம் இருக்கிற ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா தளர தளர நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு அதில் வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வேணாம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா புரிஞ்சு வரட்டும். வெடித்து வந்ததும் பூண்டு பூண்டு நான் ஒரு ஏழு எட்டு பல்லு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா நிறையா சாப்பிடுவீங்க, ஃப்ளேவருக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பூண்டு மோஸ்ட்லி இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் இன்னும் நிறையாவே ஆட் பண்ணலாம் மீன் குழம்புக்கு, அப்போ தான் அது ஃப்ளேவர் கொடுக்கும். நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா அது அவ்வளோ யா அவ்வளோவா யாரும் நான் சாப்பிட மாட்டாங்க, நானும் சாப்பிட மாட்டேன், பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்துட்டு அது அவ்வளோவா நான் ஆட் பண்ணல, ஏன்னா அது ஃப்ளேவருக்காக மட்டும்தான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சில்லி பவுட்ரு, அந்த பூண்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெயில் புரிஞ்சதுக்கப்புறம் சில்லி பவுட்ரு, வீட்டில் இருக்கிற சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர்லாம் ஆகும் இல்லையா, அதெல்லாம் ஆகிறதுக்குள்ளே மீன் குழம்பு மசாலா, அதுவும் பேக்கெட் மசாலா தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துலேயும் இந்த அந்த மீன் குழம்பு மசாலா போட்டிருக்கேன் இல்லையா, இதுவும் அப்புறம் நான் ஆட் பண்ணியிருக்கிற சில்லி பவுட்ரு, அப்புறம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன், உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தோடைய மஞ்சத்தூள், அந்த குழம்பு மசாலா, மீன் குழம்பு மசாலா, நான் ஆட் பண்ணியிருக்க சில்லி பவுட்ரு, இது எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வத வதக்கட்டும். அப்புறம் ஒரு ரெட் கலர்லேருந்து ஒரு மாதிரி பிளாக் கலரில் அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா மசாலாஸ், அது அப்படியே கலர் மாறும், அந்த மசாலாவோட கலர் மாறும். அது மாறுறப்போ கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை நான் ஊற்றிடுறேன். இது புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பியூரி, அதை ஊற்றிடலாம். நான் அது ஊற்றிட்டு அது இருக்கிறது மட்டுமே ஊற்ற மாட்டேன், கொஞ்சோண்டு நான் தண்ணியும் கலந்து ஊற்றுவேன். ஏன்னா ரெண்டு நாளுக்கு நல்லா குழம்பு தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னா அப்போ நல்லா கொஞ்சம் தாராளமாக நான் வச்சுக்கிறேன். அதனால தான் நான் நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்குன்னு எ எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த குழம்பு இருக்கணும் அப்படின்றதுனால தான் நான் இவ்வளோ தண்ணியை ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இல்லை இந்த நீங்கள் ஒரு வேளை தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஒரு வாட்டி அடிஷ்னலாக நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வருது. இப்போது நான் மீன் ஆட் பண்ணிடுறேன். நான் என்ன மீன் வாங்கினேன்னா வஞ்சரம் தான் வாங்கினேன். வஞ்சரம் ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமி மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது வஞ்சரம் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு ரொம்ப நேரம் அது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம்லாம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. வஞ்சரம்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். மற்ற மீன்லாம் சொல்கிறீங்களா? மற்ற மீன்னா நான் மோஸ்ட்லி வாங்குறது வஞ்சரம் சங்கரா தான் வாங்குவேன், இல்லைன்னா வவ்வால் வாங்குவேன். அதனால் இதை விட வேறு எதுவும் எனக்கு பெருசாக நான் மீன் வாங்க மாட்டேன். அதனால் வந்துட்டு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். மற்ற மீன்லாம் சில மீன்லாம் சொல்லுவாங்க, பேர்லாம் எனக்கு தெரில, அந்த மீன்லாம் ரொம்ப நேரம் வெந்தால் தான் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வஞ்சரம் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ கொத்தமல்லியை தலையை தூவி மீன் குழம்பு முடிஞ்சுது. இப்போ அடுப்பை இறக்கிடலாம். இப்போது இட்லி இட்லிக்கு இட்லி குண்டா வச்சு இட்லி ஊற்றி வச்சாச்சு. இட்லியும் வந்துட்டு நான் ரெண்டு தட்டு ஊற்றிருக்கேன். அருமையாக இட்லி வந்திருக்கு. இப்போ இட்லி வச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாமா? இட்லிக்கு மீன் குழம்பா மீன் குழம்புக்கு இட்லியானே தெரியாதுப்பா, அந்த மாதிரி இருக்கும். இந்த மீ இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்கன்னா இட்லி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் இட்லி சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ மாவு அரைச்சாலும் பத்தவே பத்தாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு நல்ல ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க.